அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி. அது மட்டும் இல்லாமல் பாதி அளவுக்கு வேலையும் முடிஞ்சிருச்சு. பேங்க் லோனில் இருக்கிறங்காட்டிக்கு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டியாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த வீட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. இது வந்துட்டு திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ரோடு கொடுவாய் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. டிடிசிபி அப்ரூவல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2.25 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. கிச்சன் வந்து 6க்கு 10 சைஸ், ஹால் வந்து 10க்கு 16, ரெண்டு பெட்ரூம்ஸாக ரெண்டுமே வந்து 10க்கு 11, 10க்கு 11. பாத்ரூம் வந்துட்டு 5க்கு 7 சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. பாதி அளவுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. மீதி அளவுக்கு அவங்களால பேங்க் லோன் இது பண்ணி கட்ட முடியாதனால வந்துட்டு அடமானத்தில் இருக்கிறது விற்பனைக்கு வந்திருக்குது. இதோட மொத்த விலையுமே வந்து 8 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. மார்க்கெட் ரேட் வந்து பார்த்தா 15 லட்சம் பக்கம் போகுது. அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி, பக்கத்தில் நிறைய வீடுகளும் வந்து இருக்குது. இந்த வீடு யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். பில்டர்ஸ் அது மாதிரி இருக்கிறவங்க வாங்கி பாதி அளவுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. ஃபுல் ஃபினிஷ்டு பண்ணி கூட சேல்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அது மாதிரி ஐடியா இருக்கிறவங்க கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.